Me and the devil walking side by side.
வணக்கம் மக்களே. எவ்வளோதான் வந்து இந்த கோட்டு சூட்டு போட்டு கோபிநாத் அண்ணன் மாதிரி ஒரு 10 பேர் வந்து அட்வைஸ் பண்ணாலும், இல்லைன்னா நம்ம அண்ணல் அம்பேத்கரோட பிரின்சிபல்ஸை வந்து உறக்க சொன்னாலும், இந்த ஜாதி ஒளிமை, இந்த ஜாதி தீண்டாமை, இந்த ஜாதி பிரச்சனைகள் வந்து மாறாதில்ல, தீராதில்ல. இப்போ கொஞ்சம் வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி பிரச்சனைகள் வந்து அங்கங்கே நடந்துக்கிட்டு இருந்தாலும் இந்த ஜாதி வன்கொடுமைகள் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டே வருதுங்கிற மாதிரி உங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா நம்ம 2000 ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அது அதிகமாக நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் 2010க்கு அப்புறம் படிப்படியாக கம்மியாயிட்டு தான் வருது. அதுக்கு காரணம் படிப்பு, நாலேஜ், வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா இப்போ வரக்கூடிய யங் ஜென்ரேஷன்ஸ் எல்லாருமே நல்லா படித்து அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸை புரிஞ்சு நடந்துக்கிறாங்க. என்னதான் பெரியவங்க நம்ம மேலே ஒரு ஜாதியை திணிச்சு ஒரு எஜுகேஷனை கொண்டு வந்தாலும் சில பேர் அதை தவிர்த்துடுறாங்க. ஆனால் உள்ளூருக்குள்ளேயே இருந்து அது தப்பு கிடையாதுங்க. உள்ளூருக்குள்ளேயே இருந்து அந்த சொசைட்டியை க்ரோ பண்ணி கொண்டு வரதுங்கிறது யங்ஸ்டரோட கடமை தான். பட் வேறு வழி இல்லை, நம்ம வெளியே ஒரு எக்ஸ்போஷருக்காக ஒரு சென்னைக்கோ இல்லை பெங்களூருக்கோ போகிறோன்னா அது தப்பே கிடையாதுங்க. என்னை பொறுத்தளவுக்கு அதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா உங்களோட குழந்தைங்க இப்போ வந்து இல்லை காலேஜ் முடிச்சிருக்காங்கன்னா தயவு செஞ்சு அவங்களோட எக்ஸ்போஷருக்காக வெளியே அனுப்புங்க. அப்போ தான் இந்த உள்ளூரில் இருக்கவங்களுடைய இந்த தப்பான இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அவங்க மேலே விழுகாது. சரிங்க, இப்போ நான் வந்து நம்ம பிரதர், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஜாதி வன்கொடுமையினால கொல்லப்பட்ட கவின் பிரதர் அவர்கள்.
இப்போ எங்க அம்மா சொல்றாங்க, நீ யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு அப்படின்னு. இது அப்ப சொல்லியிருந்தா நான் இளவரசனோட சந்தோஷமா இருந்திருப்பேன்ல.
நான் லோன்லியா ஃபீல் பண்ணும்போதெல்லாம் அவன் என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுவேன். அவன் பேச்சுல அவ்வளோ நம்பிக்கை இருக்கும்.
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம எனக்காக காத்துட்டு இருந்தான். அதுதான் அவன் கூட நான் லைஃப் லாங் டிராவல் பண்ணணுங்கிறத உணர்த்துச்சு.
எங்கள் வீட்டு ஆளுங்க மேலே அவருக்கு ரொம்ப மரியாதை வச்சுருந்தாரு. எங்கள் வீட்டு ஆளுங்க தான் அவரை ஒரு மனுஷனாக கூட மதிக்கலை.
என் பிள்ளை அப்பாவி பிள்ளை, அவங்க அம்மா அவ பொம்பளை அப்பா எல்லாம் கூப்பிட்டு என் பிள்ளை நைஸா வெளியே அனுப்ப சொல்லி ஆளை கொலை பண்ணிட்டாங்க.
எங்கள் வீட்டில் எனக்கு அக்கா இருக்குது, தங்கச்சி இருக்கு. அவங்க சொன்ன கருத்து தான் நானும் சொல்கிறேன். என் ஜாதியை தவிர வேறு எந்த ஜாதியில் லவ் பண்ணலாம், என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒன்று வெட்டுவேன்.
இங்க காதல்லாம் வெறும் காதல் இல்ல, அது ஒரு பொலிட்டிக்கல் விஷயம். ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டில இருந்து வர காதல நாடக காதல்னு உங்களால அசிங்கப்படுத்த முடியுது, அழிக்க முடியுது. அதையும் மீறி காதல் பண்ணா கொல்ல கூட முடியுதுல்ல.
நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த மிட் 20s இருக்கக்கூடிய அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்ல வேலை செய்கிறாருங்க. இங்கே டிசிஎஸ்ங்கிறது சாதாரண கம்பெனியில் அங்கே வேலை கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் யங்ஸ்டர் எல்லாருக்குமே தெரியும். ஒரு சாதாரண பிபிஓவில் வேலை கிடைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் 1000 பேர் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ டிசிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இல்லாமல், ஒரு ஸ்கில் இல்லாமல் யாருமே அவ்வளோ சீக்கிரம் உள்ளே போக முடியாது. அப்படி ஒருத்தர் கஷ்டப்பட்டு ஒரு ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்து அவர் படித்து அவங்க குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அங்கே அவங்க சொந்த ஊர்லேருந்து வெளியே போய் மாதம் ஒரு 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு அவர் இருக்காருன்னா யோசிச்சு பாருங்க. அவர் மூலியமா ஏதோ ஒரு வகையில் இந்த டாலர்ஸ் வந்து இந்தியன் ருப்பியாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு. அது எவ்வளோ பெரிய ப்ரௌடான விஷயம் இல்லைங்களா? இப்போ ஐடி கம்பெனிஸில் என்னதான் குறை சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மட்டும் தாங்க ஜாதி பார்க்கறது இல்லை. அது ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம். அதே மாதிரி அவர் என்னங்க பண்ணிட்டாரு, தன் கூட படித்த சக தோழி சக மாணவி, ஒரே ஊருக்காரங்க, ஒரே ஒன்றா 10வதுலேருந்து ஒன்றா படிச்சிருக்காங்க. அவங்களுக்குள்ள காதல் வர்றது ரொம்ப சகஜம்தான். ஆனால் அதை வந்து வேணான்னு ஸ்ட்ரிக்டாக அவங்க பேரண்ட்ஸ் முடிவு பண்ணியிருந்தாங்க. அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸ் 2 பேரும் எஸ்ஐயாக இருக்காங்க, சப் இன்ஸ்பெக்டர்ஸாக இருக்காங்க, ஒரே மாவட்டத்தில் இருக்காங்க, நிலையில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேணான்னு முடிவு பண்ணியிருந்தாங்களாம். எவ்வளவோ டைம் அட்வைஸ் பண்ணி பார்த்துருந்துருக்கலாம், இல்லை ஹார்ஷாக வார்னிங் கொடுத்து பார்த்துருந்துருக்கலாம். ஆனால் இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கொலை நடந்துருச்சுங்க. அது எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையனோட கவின் பிரதரோடைய தாத்தாக்கு வந்து ரீசெண்டாக அது காலில் அடிபட்டிருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் வேலை செய்கிறாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து வர சொல்லியிருக்கு, நாங்கள் தாத்தாவை நான் டேக் கேர் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுனால இந்த பையன் சென்னை நம்ம துறை பக்கத்தில் ஸ்டே பண்ணியிருக்காரு. அவர் இங்கிருந்து அவங்க சொந்த ஊருக்கு கிளம்பி போயிட்டு அவங்களோட அந்த தாத்தா அவங்களோட மாமா அவங்கெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அந்த டைமில் இப்போ அவர் காதலிக்கக்கூடிய பெண்ணுடைய தம்பி வந்து பார்த்தீங்கன்னா நைஸாக பேசி வண்டியில் அவங்க வீட்டுக்கிட்ட கூட்டி வேற ஒரு தனியான ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு அவரை மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. பேரண்ட்ஸ் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி தான் கூப்பிட்டு போயிருக்காரு. ஆனால் அங்கே போனப்போ பேரண்ட்ஸ் இல்லாத உடனே இவன் கவின் அவர்கள் கேட்டிருக்காரு, யாருமே இல்லை எனக்கு வர சொல்லியிருக்காங்கன்னு கேட்கும்போது இவங்க ஹார்ஷாக பதில் சொல்லியிருக்காரு. அதாவது surjith, அவருடைய அந்த பையன் பேர் surjith, அவர் இந்த மிளகாத்தூள் எடுத்து அவர் மேலே தூவி அங்கேயே சர மாதிரியாக வெட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அப்போவும் அவர் தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அவருடைய பேட் லக், அவர் அங்கேயே வந்து அவர் கிவ் அப் பண்ணிட்டாரு. அவர் அங்கேயே விழுந்துட்டாரு. அந்த டைம்னு பார்த்து ஒரு கோலை மாதிரி வந்து அவரை வெட்டி சர மாதிரியாக கொன்னுட்டு, எவ்வளோ தைரியம் இருந்திருந்தா ஏதோ ஒரு தைரியம் இருக்கும் இல்லைங்களா? அவங்களோட பேரண்ட்ஸ் 2 பேரும் எஸ்ஐயா இருக்கிறனால நம்மளை ஏதோ ஒரு விதத்தில் வெளியே கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸ்ட்ரெயிட்டாக அந்த பையன் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கே போய் அவனே சரண்டர் ஆகிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் ஒரு பெஸ்ட் டெசிஷன் எடுத்தாங்க. இந்த 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொட்டஸ்ட், அதாவது ரோட்லேயே போய் அவங்க பேரண்ட்ஸ் அவங்கள அந்த பையனோட பாடியை கூட வேணான்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு நீதி வேணும்னு கேட்டு போய் ரோட்டில் உட்காந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு சல்யூட். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சொசைட்டியாக ஒரு யுனைட்டியாக இருக்கக்கூடிய ஒரு பீப்புள் இருக்கக்கூடிய பிளேஸை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் அந்த மாதிரி ஒரு ஊரில் இந்த இஷ்யூ நடக்குதுன்னா இந்த மாதிரி வாய்ஸ் கொடுங்க, தப்பு கிடையாது.
எவ்வளோ விஷயங்கள் ட்ரெண்ட் ஆகுது. கண்டிப்பாக இது வந்து நிறைய ஒரு நேஷ்னல் மீடியா வரைக்கும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இன்னுமே கம்மியாகும்னு நான் வந்து நம்புகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வீட்லேயே வந்து ஜாதி பார்க்குறாங்கன்னா, இப்போ ஜாதி பார்க்குற அவங்க ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கும்போது அவங்க கூட வேலை செய்கிற சக கோ ஒர்க்கர்ஸையும் அப்படி தானே பார்ப்பாங்க. இது எல்லா இடத்துலையும் இப்படி தானே இருக்கும். இது மாறணுங்க. அதே மாதிரி கவின் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய நான் காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க, அவர் படிச்சிருக்காரு, படிச்சிருக்கவங்களும் சாதிக்கிறாங்க, படிக்காதவங்களும் சாதிக்கிறாங்க. எப்பவுமே சாதிக்கிறவங்க இந்த கஷ்டம் பார்க்காம உழைச்சி முன்னேறி வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு தாங்க இந்த உலகம் வந்து எப்பவுமே மறக்காது. ஸோ வந்து இந்த மாதிரி கேவலமான விஷயங்களுக்கு, இந்த ஜாதி வன்கொடுமை பண்ணுறவங்கள கேவலமாக தான் இந்த உலகம் நினைக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேருங்கிறது இருக்கவே இருக்காது. அவங்க ஒரு மாய உலகத்தில் தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க கடைசி வரைக்கும். ஸோ அதனால் சொல்கிறேன், இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவோ கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் மூலிமா கிளியர் பண்ணிட்டு பெரிய பெரிய போஸ்டிங் போகும்போது அவங்களுக்கு இந்த ரைட் இஷ்யூஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எக்ஸாம் வைங்க. அதே மாதிரி இந்த ஸ்கூல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ செக்ஸ் எஜுகேஷன் வரைக்கும் வந்துருச்சு, அதெல்லாம் சொல்லித்தர ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த ஜஸ்டிஸ், சோஷியல் ஜஸ்டிஸை பற்றியும் சொல்லித்தரணுங்கிற விஷயத்த கவர்மெண்ட் கிட்ட ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். ஸோ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அதே மாதிரி அவங்க டிசிஎஸில் அவரு கூட ஒர்க் பண்ண அந்த எம்ப்ளாயீஸ், ஸோ எல்லாருமே வந்து அவங்க ஃபேமிலிக்கு சப்போர்ட்டாக இருங்க. கண்டிப்பாக நானுமே போயிட்டு ஒரு விசிட் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம்.